சரியாக சொல்லணும்னா 28 டிசம்பர் 2023 இன்னைக்கு ஒரு ஊரே இல்லை நாடே கண்கலங்கி நின்ற தினம்ங்க. நாட்டில் நல்லவங்களுக்காக மழை பெய்யும் அப்படின்னா இவருக்காகவும் மழை பெய்யும்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட மாமனிதருங்க. மனுஷன் எந்த அளவுக்கு நல்லவரோ அந்த அளவுக்கு கோவக்காரரும் கூட. அதுக்காக கண்டதுக்கெல்லாம் கோவப்படுற சுயநலவாதியும் கிடையாது. அரசியல்வாதி தான், ஆனால் யாரு காசையும் அடித்து உலையில போடாத உத்தமருங்க. சிம்பிளாக சொல்லணும்னா சொக்க தங்கம் தான் இவர் அப்படின்மே சொல்லலாம். நான் சொல்லும் போதே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவர் தான் நமது கருப்பு எம்ஜிஆர் கேப்டன். ஆமாங்க, இன்னைக்கு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறைவன் அடி போய்விட்டார். விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு சில வாழ்க்கை வரலாற்றை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம எல்லாருமே ஒரு உத்தமருக்காக 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இதில் அப்படியே வீடியோவை நான் ஓட விட முடியாது. நானும் மௌன அஞ்சலி பண்ணுறேன், நீங்களும் மௌன அஞ்சலி பண்ணுங்கள். அதை கண்டிப்பாக கட் பண்ணிட்டு தான் அடுத்த பதிவை நான் போடுவேன். ஸோ அவருக்காக மௌன அஞ்சலி. 1952 விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் இருக்கிற ராமானுஜ நகர் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் தான் இவர் பிறக்கிறார். கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் மதுரைக்கு இடம்பெயர்றாங்க. அங்கே தான் அவருடைய வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருக்கு. சிறு வயதிலேயே சினிமா அப்படிங்கிறது ஒரு ஆர்வமாக பார்க்க ஆரம்பிச்சார். எம்ஜிஆருடைய நடிப்பு மீது கொண்ட ஒரு பக்தினாலையும் சினிமா மீது கொண்ட ஒரு காதல்னாலையும் தான் எப்படியாச்சும் சினிமாவில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை சிறு வயதிலிருந்தே வளர்த்துக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால படிப்பில் பெருசாக எந்த ஒரு நாட்டமும் இல்லை. தன்னோட அப்பாவோட அரிசி ஆலையில கொஞ்ச காலங்கள் இருந்து பார்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சினிமா ஆசையினால ஒரு மோகம் கொண்டு சென்னைக்கு கிளம்பி வந்துட்டாரு. சென்னைக்கு கிளம்பி வந்துட்டு சும்மா இல்லை, மனுஷன் போகாத இடம் இல்லை, ஏறாத சினிமா கம்பெனிகள்ல. ஆனா எல்லா இடத்துலையுமே வெறுத்து ஒதுக்குறாங்க. அதற்கு காரணம், நீ கருப்பா இருக்க, சினிமாவுக்கு லாய்க்கே கிடையாது, நீ வெளியே போயிட்டேரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி அவரை வெளியேற்றுறாங்க. போற இடம் ஃபுல்லாமே அவமானத்தை மட்டும்தான் சந்திக்கிறாரு நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டுனா நம்ம கேப்டன் அவர்களை தான் சொல்லணும். இத்தனை நாளாக சினிமாவில் எப்படியாச்சும் போயிடணும்னு நினச்சிட்டு ஒரு பட வாய்ப்பில் இவருக்கு வாய்ப்பு கிடைச்சி படமும் நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு பேர் தான் இனிக்கும் இளமை. ஆரம்ப காலத்தில் இவருக்கு இந்த படம் தோல்வியை தான் கொடுக்குது. அதுக்கப்புறம் தூரத்து இடி முழக்கம் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அந்த படம் இவருக்கு ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குது. அதுக்கப்புறம் எடுத்த எல்லா படங்களுமே வெற்றி தான். இப்படி வெற்றியடைய வெற்றியடைய அவருடைய பெயர், அதாவது விஜயகாந்த் அப்படிங்கிற பெயர் பட்டி தட்டி ஃபுல்லாமே போய் சேர ஆரம்பிக்குது. இவருடைய இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா விஜயராஜ் அப்படிங்கிறதான். அதை மாற்றி தான் விஜயகாந்த் அப்படிங்கிற பெயரையும் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடிக்கிற படங்கள்ல எல்லாமே அரசியல் சீர்திருத்தங்கள் கொண்டு வந்த படங்களாகவே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் சினிமாவில் மட்டும் அரசியல் சீர்திருத்தத்தை செய்யல, நிஜ வாழ்க்கையிலுமே அரசியல் சீர்திருத்தத்தை செஞ்சவர் தான். ஆரம்ப காலகட்டத்தில் சினிமா துறையில் பல நல்ல விஷயங்களை செய்தவர், பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்தவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதில் ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் கடைக்கோடி ஊழியர்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறதே ஒரு அரிதான விஷயம்தான். ஆனால் அவர் சினிமா துறைக்குள்ள போன பின்னால தான் தான் என்ன சாப்பிட்றோமோ அதை தான் கடைக்கோடி ஊழியன் கூட சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம ஓடி ஓடி உழைக்கிறது எதற்காக? சாப்பாட்டுக்காக தான். அந்த சாப்பாட்டை கடைக்கோடி ஊழியர்களுக்காகவும் வாங்கி கொடுத்தந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு சினிமாவில் பல முன்னணி நடிகர்களை வாழ வச்சவர் விஜயகாந்த் தான் சொல்லணும். இதற்கு மாற்று கருத்து யாராலையும் தர முடியாது அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. இவருடைய திறமைக்கும் நல்ல மனதிற்கும் மக்கள் கூட்டம் கூடாமலா இருக்கும், கண்டிப்பாக கூடிச்சு. அப்படி கூடி 1979 விஜயகாந்திற்காக ஒரு நற்பணி மன்றமும் ஏற்பாடு பண்ணப்படுது. 1980கள்ல இருந்து சினிமா துறையினர்களுக்கு மட்டும் இல்லாம மக்களுக்கும் தன்னுடைய காசு மூலியமாக பல நலத்திட்டங்களையும் பல நல்லதுகளையும் செய்ய ஆரம்பித்தவர் தான் நம்ம விஜயகாந்த் அவர்கள். அந்த காலகட்டத்தில் அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அரசியல் ஜாம்பவான்களாக இருந்தவங்க ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி அவர்களும் தான். இந்த அரசியல் ஜாம்பவான்களையே எதிர்த்து நின்ற ஒரு பெரிய மாமனிதர் அப்படின்னா நம்ம விஜயகாந்த் அவர்களை தான் சொல்லணும். எதிர்த்து நின்றது மட்டும் கிடையாது, அவங்க இரண்டு பேரையும் திக்குமுக்காட வைத்தவரும் நம்ம விஜயகாந்த் அவர்கள் தான். 2005 தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. 2006 விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று சட்டப்பேரவை உறுப்பினராக வராரு. 2011 மறுபடியும் இரிசிவந்தம் அப்படிங்கிற ஒரு தொகுதியில் வெற்றியை தருகிறாரு. 2016 கூட்டணி வைக்கிறாரு. அந்த கூட்டணியில தோல்வியை கண்டுறாரு. ஆனாலும் இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதுமே சட்டப்பேரவையே தெரிக்க விட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நியாயம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு விஜயகாந்த் அப்படிங்கிற ஒற்றை பேரை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். இதற்கும் மாற்று கருத்து யாராலையும் சொல்ல முடியாது. பொதுவாக நல்லவர்கள் இருந்தாலே இந்த கடவுளுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த விஜயகாந்த் அவர்களுடைய நிலைமையும் கூட. ஏன்னா கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் நோய்வாய்க்கு தள்ளப்படுறாரு. என்னதான் நோய்வாய்க்கு தள்ளப்பட்டாலும் நல்லது செய்வதில் மட்டும் எந்த ஒரு குறையையும் வைக்கவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இவரோட வீட்டில் ரைடு நடக்குது. அங்கதான் அக்மார்க் மாமனிதர் அப்படிங்கிறத நிலைநாட்ட முடிஞ்சது நம்ம விஜயகாந்த் அவர்களால். இப்படி தமிழக மக்கள் மனதில் ஒரு மாமனிதராகவும் ஏழைகளின் மனதில் கடவுளாகவும் நின்றவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு பலதரப்பட்ட கட்சிகள் நம் நாட்டில் இருந்தாலும் மாறுபட்ட கருத்துக்களை கொண்டிருந்தாலும் விஜயகாந்த் பேரை சொன்னாலே மாமனிதர், நல்லவர், உத்தமர் அப்படின்னு சொல்லாத எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் கிடையாது, எந்த ஒரு அரசியல் கடைக்கோடி ஊழியர்களும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல பேரை சம்பாதிச்சு வச்சவர் தான் நமது கேப்டன் அவர்கள். இப்படிப்பட்ட மகான், இப்படிப்பட்ட உத்தமர் நம்ம எல்லாரையும் விட்டுட்டு இன்னைக்கு இறைவனடி சேர்ந்தார் அப்படிங்கிறத நம்ம மனம் ஏற்க மறுக்கிறது. மீண்டும் ஒரு முறை நமது கேப்டன் அவர்களுக்காக மௌன அஞ்சலியை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத நமது கழுகு பார்வை சேனல் நண்பர்கள்ட்ட கேட்டுக்கிறேன். தயவுசெய்து 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலியை செலுத்துங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி.